இவர் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி அமைச்சர் பதவியை இழந்த ஒரு அமைச்சர். அப்படி இருக்கும்போது இவருக்கு எதற்கு முதல்வர் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? ஏன் இது வரைக்கும் மாவட்ட செயலர் பதவியிலிருந்து எடுக்கலை? இத்தனைக்கும் இவர் வேற கட்சியில் இருக்கும்போது செந்தில் பாலாஜியை பற்றி கடுமையான விமர்சனங்கள் பண்ணி அவர் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு எல்லாம் சொன்னது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். திருச்சியில் நேரு இருக்கார், ஒரு ஆளுமை மிக்க மிகப்பெரிய மூத்த அரசியல்வாதி, திமுகவோட முக்கியமான ஆள். துரைமுருகன் இருக்கார் வேலூர் பகுதியில். இந்த மாதிரி தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கீதா ஜீவன் அக்கா இருக்காங்க, கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மனோ தங்கராஜ் இருக்கார். இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் tamilnadu முழுவதும் இருக்கிறாங்க. இவங்க வந்து சினிமா துணை நடிகைகளை கூப்பிட்டு வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சு கூட்டத்தை ஏற்றிடலாமான்னு முயற்சி பண்ணுறாங்க, அது தோல்வி. சேலை இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வீட்டு வீடாக கொடுத்து கூட்டத்தை கூட்டுறதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க, அது தோல்வி. வரக்கூடியவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் தரேன்னு சொல்லி பணம் கொடுத்து கூப்பிட்டுறதுங்கிறது அதுவும் தோல்வி. அப்படிங்கிற தகவல்கள் வந்து ஆல்ரெடி எல்லா பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் செய்தியாக வந்துருச்சு. அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து முகத்தை மூடிட்டு போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. திமுகவில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருக்கிறவங்களும் அதிமுக அமைச்சர்கள் தான் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் மறுபடியும் வந்து அதிமுக சேர்க்க சொல்லுவாங்களா, சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதிமுக இப்போ திமுக இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள்லாம் யார்? செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும். இப்போ செங்கோட்டையன் பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா? டிடிவி பிடி பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஓபிஎஸ் பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இதெல்லாம் தெரியும். இதை வந்து சரி பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான தூய்மையான ஆட்சி அமைக்க வேண்டும்.
திமுகவோட முப்பெரும் விழா வந்துட்டு நேற்று நடந்து முடிஞ்சது, பார்த்துருப்பீங்க. பிரம்மாண்டமான ஏற்பாடுலாம் பண்ணியிருந்தாங்க. கொங்கு பகுதியில் திமுக வளரணும் அப்படின்றதுக்காக அங்கே வந்துட்டு முப்பெரும் விழா வச்சிருக்காங்களா சார்?
இல்லை, அதாவது கொங்கு பெல்ட்டுங்கிறத தாண்டி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர் கட்சியில் வந்து இருக்கிறாரு, அவர் வந்து தவறு செய்ததனால் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிற கூட நாங்கள் திமுக விட்டு கொடுக்க மாட்டோம். யார் எந்த தவறு செய்தாலும் நம்மளை கட்சிக்கு உண்மையாக உழைத்து நம்ம கட்சிக்கு சரியான முறையில் வசூல் செய்து கொடுக்கக்கூடிய அமைச்சர்களை நாங்கள் கைவிட மாட்டோம். அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் இந்த விழாவை நடத்தியிருக்காங்க. நீ சொன்ன மாதிரி கொங்கு பகுதியில் ஒரு இது காட்டணும் அப்படின்னா, ஆனால் இதில் வந்து உண்மையான திமுக அவர்கள் என்ன கேள்வி கேட்காங்க அப்படின்னா, இவர் ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி அமைச்சர் பதவியை இழந்த ஒரு அமைச்சர். அப்படி இருக்கும்போது இவருக்கு எதற்கு முதல்வர் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? ஏன் இது வரைக்கும் மாவட்ட செயலர் பதவியிலிருந்து எடுக்கலை? இத்தனைக்கும் இவர் வேற கட்சியில் இருக்கும்போது செந்தில் பாலாஜியை பற்றி கடுமையான விமர்சனங்கள் பண்ணி அவர் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு எல்லாம் சொன்னது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு திருச்சி இருக்குது. திருச்சியில் நேரு இருக்கார், ஒரு ஆளுமை மிக்க மிகப்பெரிய மூத்த அரசியல்வாதி, திமுகவோட முக்கியமான ஆள். துரைமுருகன் இருக்கார் வேலூர் பகுதியில். இந்த மாதிரி தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கீதா ஜீவன் அக்கா இருக்காங்க, கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டிங்கன்னா மனோ தங்கராஜ் இருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் tamilnadu முழுவதும் இருக்கிறாங்க. இவங்களை யாரையும் மதுரையில் அதே மாதிரி மூர்த்தி அவங்க அமைச்சர் இருக்காரு, அவங்களை யாருக்குமே கொடுக்காம, அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய தொன்று தொட்டு இருக்கக்கூடிய திமுக வினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பல்வேறு கட்சிக்கு சென்று வந்த senthilbalaji போன்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஏன்? இது வந்து முதல்வர் தவறு பண்றாரு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது கூட்டமே இல்லை அப்படிங்கிறதும், திமுகவினர் பெருங்களவில் அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சதும், அதற்கு வந்து இவங்க வந்து சேலை வாங்கி கொடுத்து கூட்டத்தை கூட்டுறது, ஸ்நாக்ஸ் கொடுத்து சேரெல்லாம் வச்சு கூட்டுறது, இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இதுல என்ன கவனிக்க, இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம்னா, எனது தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சுன்னு சொல்லி தங்களோட கட்சியை வளர்த்த திமுக முதல்வர் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அதுக்கு பின்னாடி வைக்கக்கூடிய பேனர்லயே தமிழ் பேரை, தமிழ் எழுத்தெல்லாம் வந்து தவறுதலாக எழுதி தமிழுக்கு துரோகம் செய்கிறார்கள். அதாவது இது ஒரு திமுகவோட நிகழ்ச்சி இல்லை, இது ஒரு குப்பனம் நடத்துகிற நிகழ்ச்சினா பரவாயில்ல. முதல்வர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி, அதில் வந்து அரசு அதிகாரிகள் ஆய்வு பண்ணியிருப்பாங்க, கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் பல பேர் ஆய்வு பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி அந்த பேனரை பார்க்கும்போதே எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு முக்கியமான பேனர், இப்போ ரோட்டில் வைக்கக்கூடிய பேனரோ அந்த மாதிரி கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழை படுகொலை செய்யும் விதமாக இவர்கள் இந்த மாதிரி செஞ்சதுங்கிறது தவறு. அப்போ இந்த மாதிரி சின்ன விஷயங்களை கூட கவனிக்காத இவர்கள் எப்படி வந்து மக்களுக்கும் தமிழுக்கும் சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் வந்து பார்க்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இவர் வந்து டாஸ்மார்க் மதுபானத்தில் வரக்கூடிய வருமானத்தை கரெக்டாக வர லாபத்தை வந்து முதல்வருக்கு கொண்டு சென்ற வகையிலும் அதுக்கு நன்றி விசுவாசமாக முதல்வர் அவர்கள் இவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுங்கிறதால தான் karur பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடத்திருக்காங்கன்றது பொதுமக்களுடைய பார்வையாக இருக்கு.
ஸோ முப்பெரும் விழாவில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம்ன்றது அங்கே 1 லட்சம் இருக்கைகள்லாம் போடப்பட்டிருந்தது. senthilbalaji அவர்கள் தலைமையில தான் ஏற்பாடே நடந்துச்சு. அங்கே பெரிய அளவில் கூட்டம்லாம் இருந்துச்சு தானே சார்? மழை வந்தனால தான் அந்த இடத்துல வந்துட்டு காலி சேர்களாக.
மழை வராட்டாலும் அதுதான் நிலைமை சார். மழை வந்ததுனால தான் கூட்டம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து சினிமா துணை நடிகைகளை கூட்டு வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சு கூட்டத்தை ஏற்றிடலாமான்னு முயற்சி பண்ணுறாங்க, அது தோல்வி. சேலை இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இப்போ வீட்டு வீடாக கொடுத்து கூட்டத்தை கூட்டுறதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க, அது தோல்வி. வரக்கூடியவங்களுக்கு ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் தரேன்னு சொல்லி பணம் கொடுத்து கூப்பிட்டுறதுங்கிறது அதுவும் தோல்வி. இதில் எப்படின்னா, இந்த மக்களை கூட்டுறதுக்கு சில புரோக்கர் இருப்பாங்க, அவங்க வந்து சரியான முறையிலே கொண்டு வந்து சேர்த்தால்தான் கூட்டம் இருக்கும். நம்மளே எவ்வளோ நிகழ்ச்சிகள் பார்க்குறோம், இவங்க நினைச்சாதான் முடியும். இது கட்சியோட தொண்டர்கள் தன்னெழுச்சியாக வர்றது அப்படின்னா நீங்கள் சொல்லி இப்போ சீமான் கூட்டம் நடக்குது, கோயம்புத்தூர்ல நடந்துச்சு, அப்போ வந்து எவ்வளோ பெரிய கூட்டம் கூடுறது. எடப்பாடியார் அவர்கள் போறாங்க, பல்வேறு இடங்களுக்கு போறாங்க. அப்போ எங்கே சார சாரியாக மக்களுக்கு எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்கு. நடிகர் விஜய்க்கு அவர் நடிகருங்கிற விதத்துல கூட்டம் கூடுது. இவங்களதுல வந்து அப்படி எதுவும் கிடையாது. இவங்க கூட்டங்கள் கூட்டுறதுங்கிறது வந்து பணத்தை கொடுத்து புரோக்கர் மூலியம் ஆட்களை சேகரித்து கூடக்கூடிய ஒரு கூட்டம். இந்த இடத்துல கூட்டம் கூடலை அப்படிங்கிறத தாண்டி கூட்டத்தை அவங்களால கூட்ட முடியல. மழை பெஞ்சாலும் பெய்யாட்டாலும் திமுகவுக்கு கூட்டம் கூடாது அப்படிங்கிறதான் இது எடுத்துக்காட்ட சொல்ல மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க. திமுகவினரே, கரூர்ல இருக்க திமுகவினரே செந்தில் பாலாஜிக்கு எதிரான முறையில் இந்த கூட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு முடிவு எடுத்து வராமல் இருந்ததுக்கான ஒரு சூழல் இருக்கு. அதனால மழை பெஞ்சுதான் கூட்டம் வரணும், மழை பெய்யல அப்படின்லாம் கிடையாது. கொட்டு மழையில சீமான் மீட்டிங்கில் கூட்டத்துக்கு அசையாமல் நின்ன காட்சிகள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு முதல்வர், தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய கட்சியுடைய தலைவர், அவர் வரும்போது மழை பெஞ்சிருச்சு அதனால கூட்டம் போயிருச்சுன்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட முடியாது. இவங்க தான் கொள்கைக்காக உயிரே கொடுக்கக்கூடிய கூட்டம்லாம் சொல்லக்கூடிய ஆட்கள் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு மழைக்கு பயந்தா கூட்டம் கூடாமல் ஓடிடுவாங்க. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். முழுக்க முழுக்க திமுக மேலேயும் செந்தில் பாலாஜி மேலேயும் கடும் அதிருப்தியில் திமுகவினரே இருக்கிறதுனால திமுகவினரோட உள்ளடி காரணமாக இதுக்கு கூட்டம் கூடலை அப்படிங்கிறத அந்த பகுதியில் உள்ள திமுகவுடைய உடன்பிறப்புகள் சொல்றாங்க.
senthilbalaji சிறை சென்று வந்திருந்தாலும் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு பார்க்க முடியுது சார். ஆனா இந்த ஏற்பாடுகள்லாம் பண்றதுக்கான தொகை எங்கிருந்து சார் வந்திருக்கும்?
தொகைங்கிறது டாஸ்மாக் கடையில் தான் வந்திருக்கும். டாஸ்மார்க் வசூலில் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது, அதுக்கு இத்தனை பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க போகிறாங்க. அப்படி இல்லைன்னா திமுக கட்சியிலோட முக்கியமான நிர்வாகிகள்ட்ட வசூல் பண்ணிக்கணும். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவர்கள் வந்து பல்வேறு தொழிலதிபர்களிடமோ யாரிடமோ கைவிட்டாக பெற்று வசூல் பண்ணுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தானே. எந்த கட்சியாக இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை வசூல் பண்ணுறது, இல்லை அவங்க கட்சியிலே வசூல் பண்ணுறது, இல்லை துறை சார்ந்த முறையில் வசூல் பண்ணுறது, ஏதோ ஒரு வகையில வசூல் பண்ணி இதை செஞ்சிருப்பாங்க. ஆனால் இவர்கள் எப்படி வசூல் பண்ணி செஞ்சாலும் மக்களுடைய கடும் அதிருப்தி, திமுக தொண்டர்களுடைய கடும் அதிருப்தி காரணமாக இதுக்கு கூட்டம் கூடவில்லை அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு வருத்தமான வேதனையான விஷயமா தான் இருந்திருக்கும்.
சிறை சென்று வந்த உடனே ஒரு புகழாரம் வச்சார், அதாவது பேர் வச்சாரு, தியாகி அப்படின்லாம் பேர் வச்சிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா கோடு போட சொன்னா ரோடே போட்டிருக்காரு. அவருக்கான முக்கியத்துவம் இன்னும் அங்க ஆதிக்கமா இருக்க காரணம் எப்படி சார்?
காரணம் என்ன என்றால், இவர் பல்வேறு கட்சிக்கு சென்றிருந்திருந்தாலும் இவர் வந்து டாஸ்மார்க் அந்த அமைச்சராக இருந்தபோது அவர் வந்து அதை சரியான அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வசூல் பண்ணி அந்த வசூலை வர்றதே கரெக்டான முறையிலே முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்திற்கும் கொண்டு சென்ற அந்த அடிப்படையில் அவர் வந்து நியாயமாக வரக்கூடிய லஞ்ச பணத்தை முறையாக கொண்டு வந்து அவருக்கு எடுத்துக்கொள்ளாமல் நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த அடிப்படை காரணமாக அவருக்கு ஒரு முக்கியத்துவம் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் இன்று அவர் இன்னைக்கு அமைச்சராக இல்லைன்னாலும் மறைமுகமாக அவர் தான் அமைச்சர், டாஸ்மார்க்குக்கு எப்படி எப்படிலாம் வசூல் பண்ணணும், எப்படி எப்படிலாம் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அவர் தான் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் அதிக அளவில் முகநூலில் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவருக்கான முக்கியத்துவங்கிறது வந்து இயல்பிலே உண்டு. கட்சியிலே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் வச்சு விழா நடத்தாமல் இவரை வச்சு நடத்தும் போதே நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டாமா அவர் வந்து எந்த அளவுக்கு திமுக தலைமைக்கு நெருக்கமான ஒரு அமைச்சராக மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறார் இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதுதான் அந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
EdappadiPalaniswami அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தாரு. இதுல amitshah அவர்களை சந்திச்சு வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா கட்சி வச்சு முகத்தெல்லாம் மூடிட்டார் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வந்துச்சு. ஒரு பரபரப்பாக ஆக்கப்பட்டுச்சு. என்ன விஷயம் சார்? எதற்காக வந்துட்டு டெல்லிக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
திரு செங்கோட்டையன் அவர்கள் பிரிந்து போனவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தார். அவங்களெல்லாம் சேர்க்கணும், 10 நாளைக்கு பிரிந்து சென்றவர்கள் சேர வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அது குறிப்பாக OPS அவர்கள், TTVDhinakaran அவர்கள், சசிகலா அவர்கள் இவங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் அவர்கள் பொதுச் செயலாளர்களுக்கு வேண்டுகோள் கொடுத்திருந்தார். அப்போ பொதுச் செயலாளர் அவர்கள் பிரிந்து சென்றவர்களை எப்படி சேர்க்க முடியும், சேர்க்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையிலையும் தமிழர் துணை ஜனாதிபதி ஆகியிருக்காரு, அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறதுக்காக டெல்லி போகிறாரு. அப்போ amitshah அவர்களையும் சந்திக்கிறாரு. சந்தித்து தேர்தல் விஷயமா, தேர்தல் பாஜகவுக்கு எத்தனை தொகுதி, 40 தொகுதி அவங்க கேட்கறதாகவும் 25 தொகுதி தான் இவர் கொடுக்க முடியாதவங்க இன்றைக்கி தினமலர் செய்தியாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. amitshah அவர்களை எடப்பாடியார் அவர்கள் சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வந்து ஆல்ரெடி எல்லா பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் செய்தியாக வந்துருச்சு. அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து முகத்தை மூடிட்டு போய் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் வந்து எதாச்சும் கர்ச்சிப்பை எடுத்து தொடச்சிருக்கலாம், வேர்த்து வேர்த்து தொடச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக தொடச்சிருக்கலாம். அதுக்கு வந்து அதை வந்து இவங்க ஒரு வீடியோ எடுத்து போட்டு அவர் முகத்தை மூடிட்டு போயிட்டாரு, முகத்தை மூடிட்டு வந்திருக்காருன்றதெல்லாம் தேவையான விஷயம். இப்போ இது ஒரு ரகசிய சந்திப்பு, ரகசியமாக சந்திக்கக்கூடிய சந்திப்புலாம் மூஞ்சி மூடிட்டு போகிறது பரவாயில்ல. இது வந்து சும்மா வந்து திமுகவினர் வந்து வேணும்னு சொல்லி, அதாவது எல்லாருக்குமே தெரியுது அவர் amitshah வை சந்திக்க போறாருன்னு, சந்திச்சுட்டா வராருன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. அப்போ எப்படி மூஞ்சி மூடிட்டு வரணும்னு அவசியம் இல்லையே. இப்போ திமுகவினர் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாலின் போவார், ரகசியமாக சந்திப்பார், அப்போ அவர் மூஞ்சி மூடிட்டு போவார் அப்படிங்கிறது வந்து என்ன, நாங்கள் சந்திச்சது வெளியே தெரிய வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து மூஞ்சி மூடிட்டு போகலாம். அதை விட்டுட்டு இது வந்து தேவையில்லாத ஒரு ட்ரோல், தேவையில்லாத விஷயம். அதுதான் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அப்படி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்களுடைய கோரிக்கைகளை வந்து நிராகரிச்சுட்டாரு. அவருடைய கட்சியில் உள்ள பதவிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கட்சி விட்டு அவரை நீக்கலை. அதாவது அவருடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, திரு ஓபிஎஸ் அவர்கள் அவர் வந்து அதிமுகலே இருந்துக்கிட்டு கட்சியோடைய அலுவலகத்தையே ரவுடிகளெல்லாம் வச்சு தாக்கி மிகப்பெரிய பிரச்சனை பண்ணார். எடப்பாடியாருக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருந்தார், நெருக்கடிகள் பல கொடுத்தாரு. அதை தாண்டி அவர் அதிமுக தான் இருப்பேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இல்லை. ஒருங்கிணைப்பு குழுங்கிற பேரில் புதுசு புதுசாக நிர்வாகிகள் எல்லாம் இங்கிறது கலைக்கிறதும், எதிர்த்து அறிக்கை கொடுக்கறதும், இவரை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக திமுகவுடைய தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினை சந்திக்கிறதும், இந்த மாதிரி செயல்களை செய்த துரோகிகள் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது அவர் வந்து சொல்கிறாரு. TTVDhinakaran ஐ பொறுத்தளவுக்கு அவர் வந்து அதிமுக வந்து வெளியே போய் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சிக்கு அவருடைய பொதுச் செயலராக இருக்கார். அவரை வந்து இவங்க கூட்டணியில் சேர்க்கணுமா வேண்டாமான்றதை தான் பேசணுமே தவிர அவரை அதிமுகவில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவரே ஒரு தனி கட்சி நடத்திட்டு இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு வை கோபால்சாமி அவர்கள், அவர் திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டார். அவர் மறுமலர்ச்சி திமுகன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அவர் திமுகவுக்கு எதிராக செயல்பட்டார் ஃபர்ஸ்ட்டு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சமரசமாகி திமுக கூட கூட்டணியில் இருக்கார். அந்த மாதிரி TTVDhinakaran வேணால் இருக்கலாமே தவிர, அது எடப்பாடி அவர்களை பொதுச் செயலராக ஏற்றுக்கொண்டு முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அவருடைய கரத்தை வலுவெடுப்போம் என்று வைகோ என்ன பண்ணாரோ அதே தான். அப்போது வை கோபால்சாமி வந்து திமுக தலைமையை ஆதரிக்கிற மாதிரி இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பல்வேறு உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு. அவர் கட்சி விட்டு வெளியே போடும்போது பல பேர் தீ குளிச்சாங்க, பல பேர் தியாகம்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி டிடிவி அவர்கள் வந்து இப்போ ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பொதுச்செயலாளர் இருக்கிற அவர் வந்து அதே பாணியில் இவரை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது தான். கட்சியில் சேர்க்கறதெல்லாம் கிடையாது. மற்றபடிக்கு சசிகலா அம்மையார் அவர்கள் அரசியலே கிடையாது. அவங்க சேர்க்கறது சேர்க்காதது பொதுச்செயலரோட விருப்பம் தான். இப்போ அது வந்து அதிமுக தொண்டர்களோட விருப்பம், அப்படி தான் பார்க்கணும். இந்த விதத்தில் வந்து எடப்பாடியார் அவர்களை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தான் நம்ம பார்க்குறோம். அதாவது சரியோ தவறோ ஒவ்வொருத்தரும் அவரை சேருங்க இவரை சேருங்கன்னு சொல்லி சொன்னால் அது சரியாக இருக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருக்கிறவங்களும் அதிமுக அமைச்சர்கள் தான் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் மறுபடியும் வந்து அதிமுக சேர்க்க சொல்லுவாங்களா, சேர்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதிமுக இப்போ திமுக இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள்லாம் யார்? செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், சேகர் பாபா இருக்கட்டும், அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், அமைச்சர் ரகுபதியாகவே இருக்கட்டும், இவங்களாம் யார்? இவங்க எல்லாமே அதிமுகவுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள். அப்போ இவங்களெல்லாம் மறுபடியும் சேர்க்க சொல்லி நாளைக்கு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இந்த மாதிரி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார், அவர் எடுக்கிற முடிவுகளுக்கு கட்டுப்படணும், கட்சியை வலுப்படுத்தணும், 2026 ஆட்சி அமைக்கணும். அதுக்கு வந்து அவருக்கு உதவியாக என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு அவரை சேருங்க இவரை சேருங்க, இவரை சேர்த்த பல பேர் அவரை சேர்த்த பல பேர்னா கட்சிக்கு துரோகம் பண்ணவர்களை எப்படி சேர்க்க முடியும்? இப்போ ஓபிஎஸ் பற்றி சொல்லணும்னா ஒரு தகவலை வந்து சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் தனியாக போய் தர்ம யுத்தம் நடத்தி தனியாக போகும்போது 18 எம்எல்ஏக்கள் போகிறாங்க. ஒரே ஒரு அமைச்சர் தான் போனார். அந்த அமைச்சர் வந்து அன்றைய கல்வித்துறை அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் அவர்கள். அதற்கப்புறம் பல்வேறு பிரச்சனைக்கு அப்புறம் சமரசமாகி மறுபடியும் சேரும்போது இவருக்கு துணை முதல்வர் வாங்கிக்கிட்டாரு. ஆனால் கல்வி அமைச்சராக போனால் மாப்பா பாண்டியராஜனுடைய நிலைமை என்ன? அவருக்கு தமிழ்நாட்டிலேயே இல்லாத அளவுக்கு தமிழ் வளர்ச்சி தொல்லியல் துறைன்னு ஒரு ஐஏஎஸ் இல்லாத ஒரு டம்மி அமைச்சரை கொடுத்து இவரை நம்பி போனவருக்கு இவருக்கே பல்வேறு துறைகள் வாங்கியிருந்தார். முக்கியமான துறைகள்லாம் வச்சுருந்தார். சிஎம்டி வச்சுருந்தார், பொதுப்பணி நிறைய துறைகள். அதில் ஏதாவது ஒன்றை கொடுத்து கூட அவர் ஒரு மரியாதையை வச்சிருக்கலாம். தன்னை நம்பி வந்தவர்கள், தன்னை நம்பி வந்தவர்கள் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, நாம் துணை முதலமைச்சராக இருக்கணும், நம்ம அமைச்சராக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டவர் தான் ஓபிஎஸ். அவர் எப்படி மறுபடி சேர்த்தாலும் எப்படி நல்லது செய்வார்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? தன்னை நம்பி வந்து அமைச்சர் பதவியே ஒரு பவர்ஃபுல்லான அமைச்சர் பதவியை இழந்த மாப்பா பாண்டியராஜனுக்கே துரோகம் செய்தவர் ஓபிஎஸ். அப்படி இருக்கும்போது இவர் என்ன செய்வாங்க? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இந்த முடிவை அவர் எடுத்திருக்காரு. அதை வந்து பொதுமக்களும் வரவேற்காங்க, இது சரிதான். குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் உற்சாகமாக அம்மா போன்று ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்காரு, இதையெல்லாம் வரவேற்புங்கிற அடிப்படையில் இவங்க வரவேற்கிறாங்க.
அப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டால் தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற இலக்கை நோக்கி தான் வந்துட்டு TTVDhinakaran சொல்றாங்க, ஓபிஎஸ் அவர்களும் சொல்றாங்க. அதாவது TTVDhinakaran ஒரு நிபந்தனை வைக்கிறாரு, இபிஎஸ் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படின்னா நான் வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் கோரிக்கை நியாயமானது சார்? அவருக்கு அந்த வாக்குன்றது இருக்கு இல்லைங்களா?
இதே வாக்குகள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்குது. இப்போ ஒரு கூட்டணிங்கும் போது அந்த கூட்டணியுடைய தமிழ்நாட்டுடைய தலைவர் யாரு?
எடப்பாடி.
EdappadiPalaniswami அவர்கள். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே போயிட வேண்டியதுதான். இதுதானே. உள்ளே இருந்துக்கிட்டு அவரை மாற்றணும் இவரை மாற்றணும்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன சக்தி இருக்கு? அதிமுகவோட வாக்கு வங்கி 30% மேலே உள்ள ஒரு பொதுச் செயலாளர்கிட்ட போய் இவங்க 2% 1.5% இருக்கக்கூடிய கட்சி தலைவர் போய் நீங்கள் அவரை மாற்றுங்க இவரை மாற்றுங்க அப்படின்னு சொல்றது நியாயமா? நியாயம் கிடையாது. சொல்லப்போனால் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கினதுல முக்கிய பங்கு யாருக்கு இருக்குது? சசிகலாவுக்கு இருக்குது, டிடிவி அவர்களுக்கு இருக்குது.
அந்த அடிப்படையில் சில விஷயங்களை வந்து சமரசம் பண்ணிக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி அதிமுக ஜ அணி ஜே அணின்னு ரெண்டு அணியாக செயல்பட்டுச்சு. ஒன்று வந்து சேவல் சின்னத்தில் அன்றைய அம்மா ஜெயலலிதா அவர்கள் 27 தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி இரட்டை புறா சின்னத்திலிருந்து ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்குது. அப்படிங்கும்போது ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ ஜெயிச்சவங்க தான் முதல்வர் வேட்பாளர் சொன்னால் அது எப்படி சமரசமாகும்? 27 தொகுதியை தனிச்சு நின்று தன்னுடைய ஆளுமை நிரூபித்த அம்மா முதல்வர் ஜெயலலிதா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்து கட்சியுடைய பொதுச் செயலராக ஏற்றுக்கிடுவாங்களா? 2% வாக்கு, ரெண்டு தொகுதி கூட வாங்காத, 2% வாக்கு கூட வாங்காத அன்னைக்கு கூட்டணி வச்ச வந்த அந்த இரட்டை புறா சின்னத்தில் உள்ளவங்களும் ஏற்றுக்கொள்வாங்களா? இதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து அதிமுக யார்? அதிமுக என்றால் EdappadiPalaniswami அவர்கள். EdappadiPalaniswami தான் அதிமுக. அப்போ அவர்கிட்ட சில விஷயங்கள் நீங்க சமரசமாக கொண்டு போய் சேர்த்தாதானே அது சரியா வரும். இப்போ வைகோ வந்து திமுக கூட்டணியில் இருக்காரு, அவர் ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்க முடியாது, வேற யாரையா ஒருத்தர் தான் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? வைகோக்கு வாக்கு இருக்கா இல்லையா? அவரோட வாக்கு இருக்கு. அப்போ இவங்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு இல்லை, யார் வந்து பெரும்பான்மையாக மக்களிட செல்வாக்கு உள்ள தலைவராக இருக்கிறார்களோ, யாரிடம் கட்சிகளுடைய அதிகாரங்கள் இருக்கின்றதோ, யாருக்கு தொண்டர்கள் அதிக அளவில் மதித்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்கள நீங்கள் ஏற்றுக்கணும். அன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜானகி அம்மா நமக்கு வந்து இனிமேல் நம்மளால முடியாது, இது வந்து முழு கட்சியும் ஜெயலலிதா அவர்களிடம் கொடுத்து விடுவோம்னு சொல்லி அவங்க கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தானே 91 வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுது. அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை வேண்டும். நம்மளால ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரியும். டிடிவியாலேயோ பன்னீர்செல்வத்தாலேயோ தனியாக நின்று ஏதாவது ஜெயிக்க முடியுமா? ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவரான எடப்பாடியை தலைமை ஏற்றுக்கிட்டு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் தானே சமரசமே நடக்கும். இவங்க அவராக்கக்கூடாது இவராக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்க யார்? இவங்களுடைய செல்வாக்குங்கிறது என்ன? இவங்க செல்வாக்கு எடப்பாடி அளவுக்கு சரிசமமாக இருந்தால் நீங்கள் சொல்றதை ஏற்றுக்கலாம். இவர்கள்லாம் 1% ஓட்டு 2% ஓட்டை வச்சுக்கிட்டு 30% ஓட்டு வச்சிருக்கிற எடப்பாடியாரை வந்து சொல்றதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதுதானே அந்த அந்த அரசியலில் நம்ம பார்க்க வேண்டியது.
கூட்டணி அமைஞ்ச போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார், TTVDhinakaran அவர்கள், EdappadiPalaniswami அழைத்தால் நான் வந்துட்டு அவருக்கு பிரச்சாரம் செய்ய தயாரா இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்போ திடீர்னு ஒரு அந்தர்பல்ட்டி அடிக்க காரணம் என்ன? அவர் பின்னாடி யார் தான் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
திமுக தான் இருக்கும், வேற என்ன இருக்கு? திமுக வந்து மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். திமுக மேல கடுமையான அதிருப்தி இருக்கிறது. திமுக மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மின்கட்டண உயர்வாக இருக்கட்டும், வீட்டு வரியாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் திமுக மேல மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. திமுக வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகள் வந்து பலமாயிடக்கூடாது, எதிர்கட்சிகளை நம்ம உடைத்து சிதற விட வேண்டும். அப்படி சிதற விட்டால் எடப்பாடியார் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது, அப்போ நம்ம ஆட்சிக்கு வரலாங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு எதிராக உள்ள கட்சிகளை உடைக்கக்கூடிய வேலைகளை ஏற்கனவே சொன்ன கருத்துக்கு மாறாக புதிய புதிய கருத்துக்களை சொல்லி கூட்டணிக்குள் குழப்பம் எடுத்து வேலையை திமுக செஞ்சிருக்கோம். அது அவங்க ஆட்சி பிடிக்கணும் அப்படி தானே செய்வாங்க. அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க செயல்படுறாங்க. இதை வந்து அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் புரிஞ்சுக்கிறாங்க. பொதுமக்களுக்கு வந்து தெரியுது யார் பேசுகிறா. இப்போ செங்கோட்டையன் பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா, டிடிவி பிடி பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஓபிஎஸ் பேசுறதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இதெல்லாம் தெரியும். இதை வந்து சரி பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான தூய்மையான ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அப்படின்னா நம்மளாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இப்போ உண்மையாலுமே அவங்க பின்னாடி திமுக இல்லை, அவங்களுக்கு திமுக வீழ்த்துறதா நோக்கம்னா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு சில சமரசம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு எப்படி வைகோ திமுக இருக்கிறோம் அந்த மாதிரி இவங்க அண்ணா திமுக இருப்பாங்க. அப்படி தானே இருக்க முடியும். இவங்க தனியாக கட்சி நடத்தினாலும் இவரை தான் முதல்வர் வேட்பாளர் ஏற்றிடுவாங்க. இதை செய்யாம எடப்பாடியாருடைய பலத்தை குறைக்கும் விதமாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தவறான வேலைகளை செய்யுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களும் அதை ரசிக்கலை.